அகஸ்தியர் பூஜை செய்த ஸ்தலம். குரு பரிகார ஸ்தலம் திருச்செந்தூர். முருகனின் 6 படை வீடுகளில் ஒன்று. கோயிலின் அமைப்பு ஓம் எனும் பிரணவ கட்டப்பட்டுள்ளது. 5 பிள்ளையார்கள், ஒரு மூலவர், பஞ்சலிங்கம். மூலவர் அமைப்பில் அருகே 3 லிங்கம், வீரபாகு, வீர மகேந்திரர், நந்தி, மயில், வள்ளி, தெய்வயானை, தட்சிணாமூர்த்தி போன்ற தெய்வ சன்னதிகள் உள்ளன. மூலவர் சடைமுடியுடன் தவக்கோலத்தில் உள்ளார். மூலவர் செந்தூர் முருகனின் ஒரு முகம், 4 கரங்கள், சடைமுடி, வேல் தனியே சாத்தப்படுகிறது. பின்புறச் சுவரில் கிரகலட்சுமி. குரு பகவான் முருகனிடம் சூரனாகி அவுணரின் தோற்றம், வளர்ச்சி, வரலாறு குறித்து சொன்ன இடம். குரு பகவான் பூஜித்த ஸ்தலமாதலால் குரு பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகிறது. மூலவருக்குப் பின் 5 லிங்கங்கள் உள்ளன. முருகனே சிவ பூஜை செய்வதாய் ஐதீகம். மூலவர் வாசலின் வலது புறம் வீரபாகு தேவர், இடது புறம் வீர மகேந்திரர். தெற்கு வாசலில் 3 அடி உயரமுள் ஆறுமுகம் சுவாமி வள்ளி தெய்வயானை சமேதரராக இல்லற கோலத்தில் 12 கரங்கள், 6 முகங்கள், 6 கரங்களில் அபயகரம், 6 கரங்களில் வரத கரம் அமைப்புடன் காட்சி தருகிறார்.
வருண பகவான் சத்தியம் செய்திருப்பதால் எந்த புயலும் பேரலைகளும் திருச்செந்தூரை ஒன்றும் செய்யாது. காயத்ரி மந்திரத்தின் 24 அம்சங்களும் திருச்செந்தூரின் 24 தீர்த்தங்களாய் தேவாதி தேவர்கள் பன்னீர் மரங்களாய் நிற்பதாகவும் கூறுகிறார்கள். 12 நரம்புகள் கொண்ட பன்னீர் இலை முருகனின் 12 கரங்கள் எனவும் அந்த பன்னீர் இலை விபூதியை முருகனே தருவதாக ஐதீகம். அபஸ்மாரம், குஷ்டம், கியம் முதலிய தீராத நோய்களை தீர்க்கிறது இந்த பன்னீர் இலை விபூதி. நீண்ட ஆயுள் தரும். நாழிக்கிணறு 1 சதுர அடி பரப்பு உள்ளது. நாழிக்கிணறுக்கு தெற்கே திருமஞ்சன கிணற்றருகே கோவில் திருப்பணிக்கென தம்மை அர்ப்பணித்துக் கொண்ட மானசாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமி ஜீவ சமாதிகள் உள்ளன. மற்ற முருகன் கோவில்களில் மலை ஏறி வழிபாடு செய்து பின் கீழே இறங்குகிறோம். இங்கு படி இறங்கித் தரிசித்த பின் ஏறி வருவதால் செந்திலாண்டவரை தரிசித்தால் வாழ்க்கையில் ஏற்றம்தான்.